போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கூட ரிப்போர்ட் கொடுக்க முடியாது இந்த லட்சணத்துல வெட்டி கோவத்துக்கு கூட குறைச்சிடல ஜிபாஸ் வீட்டுக்கு நல்ல ராத்திரி ஆயிருந்தா நாளைக்கு அவங்கள ஒரு நல்ல ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டா போகுது எஸ் என்ன உங்களை சொல்லி சூதாட்டம் தான் சுடுகாட்டுல விளையாடற விளையாட்டாச்சு பெண்டாட்டி பொழைச்சா என்ன சத்தா என்ன உங்களுக்கு சீட்டு கட்டுத்தான் ரெண்டாவது பொண்டாட்டி இனிமே நான் இருக்க விரும்பல பசி இருந்தாலும் சரி சூதுவாதி இல்லாத இடத்துக்கு போய் என் குழந்தையோட நிம்மதியா லட்சுமி என் தலைக்கு மேல வந்த என்ன ஆக்கிருச்சு அந்த சுமக்க முடியாம தவிக்கிற என்ன உன்னை இனிமே யாரு தூண்டினாலும் எந்த வீக்னஸுக்கும் நான் அறிவையாக மாட்டேன் உன்ன விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் இது சத்தியம் என்ன அப்படி பாக்குறீங்க என் வள்ளிக்கிழமை வருதோ போகலங்க நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் குழந்தை பத்திரமா பாத்துக்கங்க பார்த்த கண்ண மூடிட்டு கடலை வாங்கிட்டு உன் பாட்டுக்கு உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கிறேன் உங்ககிட்ட இருந்த அசனும் வராம வட்டியும் வராம வாய்தா பட்டு வாட்டிக்கிட்டு ஆடி போயிருக்கிறோம் பல எங்க கைக்கு வரலன்னா உன் வீட்டை ஏலம் போட்டுருவோம் சந்தி சிரிச்சு போவோம் ரோஷம் உள்ள கணக்கு துண்டு போடுறது நீ ரோட்ல வர்றப்போ கழுத்துல துண்டை போட்டு எழுக்கிற அளவுக்கு ரோஷத்தை செஞ்சு எங்களுக்கு கொடுக்குறாத நீதான் சூதாட்டத்தை நிறுத்த போறது இல்லையே எனக்காக ஒரு மூணு ரவுண்ட் ஆடி என் பிச்சை காசு ஐயா இருக்க என் முகத்துல விட்டு வேண்டியதான அதெல்லாம் ஐயா அச்சந்த மாதிரி விட்டு இடத்துல புடிச்சு கொடுத்துருவாரு இல்லைன்னா வீதியில துண்டோட வராமலா போடுவாரு வாங்கப்பா கவனிச்சுப்போம்

அறியராம் இன்னைக்கு கூட நமக்கு ஒரு கஸ்டமர் காலி

நான் பொறுப்பு இருக்கும்போது நீ பாசத்தோட வெளியே போனாதான் அவருக்கு பணம் சீக்கிரமா வரும்னு சொன்னேன் பண்றியா நோ நோ இவன் என் கையில இருந்தா நீதிபதி கையில இருக்கிற சுத்தியில இருந்து வரும் சத்தம் மாதிரி அதுவே தீர்ப்பாயிடாது கமா சொல்றேன் என் குழந்தை ஐயாயிரம் ரூபாய் பணத்துக்கு அரமானமா பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க வழியே இல்லை இல்ல சும்மா கொடுக்க வேண்டாம் நான் வச்சேன் என் பொண்டாட்டி தாலி மேல இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தேன் அது போகும் இன்னைக்கு பிள்ளைய வச்சு ஆடுவேன் நாளைக்கு பொண்டாட்டவே வச்சு ஆடுவேன் பிள்ளையே அடமானம் வச்சுவேன் பொண்டாட்டி மானத்தை வச்ச அடை எவ்வளவு நேரமாகும் மானங்கட்டைய பழப்பு சொன்ன யூ பிச் ஐ வி ஜு ஜ போலீஸ் ரைடு ராஜசேகர் உங்களை காட்டி கொடுத்துட்டா ராஜசேகரா இவ்வளவு கள்ள தங்கத்தையும் பணத்தையும் எப்படி மறைக்கிறது ஜம்பு புதல தப்பித்து ஓடிடுது ராஜசேகர் என்னுடைய நஷ்டத்துக்கெல்லாம் பழிக்கு பழி வாங்காமே ஒன்னு விட மாட்டேன் Mama, I'm sorry. சேகர் இபிக முன்னூத்தி இரண்டாவது பிரிவுபடி குற்றவாளி என தீர்மானித்து குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறேன்

ராஜா எப்பவுமே யாராலையுமே ஜெயிக்க முடியாத ராஜா கமான், நீ தொழில வந்து வளர்த்துக்கிறேன் போட்டு போட்டு இல்ல ராஜா அது உன் கேள் தான் இருக்கு ஏன் கேள்வியா உன் நெஞ்சுதான் வைரம் பாஞ்சதுன்னு நினைச்சேன் ஆனா உன் துப்பாக்கிலையும் வைரம் நிறைஞ்சது கொஞ்சம் பாசமும் ஓட்டிட்டு இருக்குங்கிறது அடிக்கடி மறந்துட ராஜா நீ எதை பத்தி கேட்கிறேன்னு எனக்கு நல்லா புரியுது ஒரு உண்மை மட்டும் உன்கிட்ட நான் சொல்றேன் நீ அனாதே இல்லை வேற வரும்போது உன்னை பெற்றவங்க யாருன்னு உனக்கு நேரிலேயே காட்டுறேன் அந்த நேரம் தானா வருமா இல்ல அத நானாவே தெரிஞ்சுக்கிற நிலைமைய எனக்கு கொடுத்துடாத இந்த பணத்தை வச்சுக்க இது எழுதிக்கிற மாதிரி ஐ ப்ராமிஸ் டு சாரி இப்ப மோத நான் மோதலமா எங்க அம்மாதான் என் கூட மோதிட்டாங்க என்ன சொல்றீங்க உன்னை உடனே பாக்கலாமா ஐயோ என்னடுவாரு என்ன அங்கிள் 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 உங்க அங்க முதல் மேல ஏறினார் அவர என்கிட்ட முத்தமாக சச்ச

எல்லாத்தையும் விசாரிச்சு நல்லபடியா முடிச்சிருக்க ஆமா நீ என்ன படிச்சிருக்க போச்சுடா அவன் அங்கிலே பெட்டரா இருப்பான் போல இருக்கேன் ஏ சார் படிச்ச டிகிரி பார்த்தா பஸ்ட் ஏட் அடக்க போகுது வேணும்னா என்ன பத்தி ஒரு சினிமா பாட்டு புத்தகம் மாதிரி ஒன்னு போட்டு தரேன் படிச்சுங்க டேடி சாரி சார் சார் உங்களால முடிஞ்சா எங்க வீடு வரைக்கும் ஒரு லிப்ட் கொடுங்க அது போதும் ஓகே வித் பிளஷர் சும்மா சொல்லப்படாது லவ்ல நீங்க எனக்கு அப்பறாவே இருப்பீங்க போல இருக்கேன் என்னங்க பேக்கர் உங்க அம்மாவுக்கு மகமாரி போட்டிருக்கப்பா நீ ஒண்ணும் கவலைப்படாத ஆத்தா உங்க குறையெல்லாம் தீர்த்து வைக்கட்டா குடி வந்திருக்கா ஆத்தா அவங்க நல்லா கவனிச்சுக்கப்பா ஜி மை பாய் ஆண்டவன் உங்க அம்மா நான் சந்திக்க முடியாம போயிடுச்சு இன்னொரு நாள் வந்து பார்ப்பேன் நாங்க வர்றோம் எனக்கு எல்ல புரிஞ்சு போச்சுப்பா வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு ஒரு டம்ளர் காஃபி கூட கொடுக்க முடியாம போயிடுச்சு பரவாயில்ல இன்னொரு நாளைக்கு மூத்த பேர் இருந்திருந்தா நான் அவன் கல்யாணத்து தான் முதல்ல பார்த்திருப்பேன்